நம்ம இன்னைக்கு நல்லவங்களுக்கு ஏன் கெட்ட விஷயம் நடக்குதுன்னு பார்ப்போம். நல்லதோ கெட்டதோ ஏன் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செஞ்ச கர்மாவுடைய பலனால தாங்க. இந்த கர்மா எப்படி வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு விதையை எடுத்துப்போம். அந்த விதையை நம்ம விதைக்கிறோம். அது வந்து பெரிய மரமாகும். அதுக்கப்புறம் காய், பழம், பூ இதெல்லாம் தரும். ஆனா இது காய், அஹ், பூ, பழம்லாம் தர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நம்மளால சொல்ல முடியாது. ஒரு ஒரு விதை ஒரு ஒரு மரத்துக்கு தகுந்த மாதிரி தான் அது வந்து நடக்கும். இதே மாதிரி தான் ஏதோ ஒரு ஜென்மத்துல நாம வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்போம். அதோட பலன் வந்து இந்த ஜென்மத்துல நம்ம வந்து அனுபவிக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு மகாபாரதத்துல உள்ள துர்தராஷ்டிரனுடைய உதாரணத்து மூலியமா ரொம்ப சுலபமா இதை வந்து புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாராம். அப்ப கிருஷ்ணர் சொன்னாராம், ஐம்பது ஜென்மத்துக்கு முன்னாடி நீ வந்து வேடனா இருந்த, வேட்டையாடும் போது நூறு குட்டி அஹ், குருவிங்க இருந்துச்சு, அதுங்களை கொன்னுட்ட, அதோட தாய் தாயையும் நீ வந்து குருடாக்கிட்ட. எந்த காரணத்தினால நீனும் இந்த ஐம்பது ஜென்மத்துக்கு அப்புறம் நீ குருடனா பிறந்து உனக்கு நூறு மகன்கள் பிறந்து அந்த நூறு மகன்களும் இறந்துட்டாங்க. அப்ப துர்தராஷ்டர் கேட்டாரா, அது ஏன் அப்பவே ஆகல, இப்ப ஏன் ஆகுது ஐம்பது ஜென்மத்துக்கு அப்புறம்? அப்ப கிருஷ்ணர் சொன்னாராம், ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு கூட நீ வந்து நிறைய வந்து புண்ணியம் செய்யணும். நூறு குழந்தை பிறக்கணும்னா நீ வந்து இவ்வளவு புண்ணியம் செய்யணும். அதனாலதான் ஐம்பது ஜென்மம் எடுத்துச்சு. ஐம்பது ஜென்மத்துக்கு அப்புறம் நூறு குழந்தைங்க பிறந்தாங்க, நூறு குழந்தைங்க இறந்தாங்க, நீனும் வந்து குருடனா பிறந்த, இதுதான் காரணம் அப்படின்னு சொன்னாராம். இப்ப பாத்தீங்கன்னா, ஒருத்தன் நல்லா படிச்சிருப்பான், அவனுக்கு வேலை கிடைக்காது. ஒருத்தன் எப்படியோ படிச்சு பாஸ் பண்ணியிருப்பான், அவனுக்கு நல்ல கம்பெனில வந்து வேலை கிடைச்சிரும். இன்னொரு உதாரணம் பாத்தீங்கன்னா, ஒருத்தவனுக்கு நிறைய கெட்ட விஷயம் இருக்கும், அவனுக்கு எந்த ஒரு வியாதியும் இருக்காது. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து எந்த ஒரு பழக்கமும் கெட்ட பழக்கமே இருக்காது, ஆனா அவனுக்கு ஏதாவது புற்றுநோய் அந்த மாதிரி வியாதி வந்துடும். இதுதாங்க நம்ம எப்பயோ செஞ்சிருப்போம், அதோட கர்மா வந்து நம்ம வந்து இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா.